ஒரு தலைப்பு. இன்றைக்கு இமாம் அவர்கள் சொன்னது போல சமுதாயத்தில் வந்து சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது. அதாவது அது ஒரு பாவ உணர்வு என்பது இல்லாமல் போய் சபைகளில் இழிக்கும் பொருளாக மாறிவிட்டது. யாரையாவது ஒருவரை பற்றி ஏதாவது பலாய கழுவுனா தான் அந்த சபைக்கு என்ன சிறப்பு இருக்கும். யார் சரி பற்றி என்ன செய்யணும், ஒரு பலாய பேசி எனக்கு அந்த சபையை நடத்தினாதான் அந்த சபை வந்து என்ன சிறப்புக்குரிய ஒரு சபையாக இருக்கும். ஆனால் மார்க்கம் என்ன சொல்லுது? பிறருடைய மான மரியாதையை நாம் என்ன செய்யணும், நாம் பாதுகாக்க வேண்டும். பாருங்க, கடைசியாக சொன்ன ஹதீஸ் நல்ல ஞாபகத்தை வச்சுக்கொள்ள வேண்டிய ஹதீஸ். நபி அவங்க சஹாபாக்கள் ஒரு நாள் கேள்வி வந்து கேட்டாங்கன்னா, மணில் முஃப்லிஸ்ன்னு கேட்டாங்கன்னா, நான் சொல்லுவேன் பங்களூர்காரன் சொல்லி. பங்களூர்காரன் யாரை சொல்லுவாங்க? நல்லா ஹாய் ஹாய்ன்னு இருந்தாரு, எல்லாம் திடீர்னு என்ன அழிஞ்சு போச்சு, இல்லாம போச்சு, பெரிய லாஸ். என்ன சொல்லுவாங்க? பங்களூர் ஆகிட்டார், திவால் ஆகி விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. திவால் ஆகி விட்டார் அப்படின்னு எல்லாத்தையும் இழந்துட்டார். அப்ப நபி அவங்க கேட்கிறாங்க சஹாபாக்கள்ட்ட, இந்த உம்மத்துல உள்ள திவால் பங்களூர்கானவர் யார் என்று கேட்கிறார். அப்ப சஹாபாக்கள் பதில் சொன்னாங்கன்னா, மன் லா திர்ஹம லஹு வலா தீனார், யாரிடத்துல சல்லி இல்லையோ, அந்த காலத்துல தீனார் திர்ஹம் அன்றைய நாணயங்கள், யாரிடத்துல தீனார் திர்ஹம் இல்லையோ அவர்தான் பங்களூர்காரன் சொன்னாங்க. அப்ப பாருங்க, எங்களோட மண்டைக்கு வார சிந்தனை இதுதான். முதலாவது யாரு ஏழைன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? யார்கிட்ட ஒன்றும் இல்லையோ அவர் தான் ஏழை. ஆனா பெரிய ஏழை யாரு? பெரிய ஏழை நபி அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, என்னுடைய உம்மத்தில் உள்ள பங்களூர்காரர் யார் தெரியுமா? சொன்னாங்க, நாளை மறுமை நாளில் ஒரு மனிதர் வருவார். எப்படி வருவார்? மலை போன்று நன்மைகளை எடுத்துக்கொண்டு வருவார். பிரம்மாண்டமான நன்மை இருக்கும் அவர்கிட்ட. இங்கால பார்த்தா நோம்பு மலை, இங்கால பார்த்தா ஹஜ்ஜி மலை, அங்கால பார்த்தா சதக்கா மலை, சுத்தி வர என்ன நன்மை மலைகள் இருக்கும். இப்படி அல்லாஹ்வுக்கு முன்னால வந்து நிக்கிற நேரத்துல மலைகளோட இப்ப மக்கள் வருவாங்களா அந்த இடத்துல கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு. ஒரு ஆள் வந்து சொல்லுவார், யா அல்லாஹ் இவன் எனக்கு ஏசுனா யா அல்லாஹ். நியாயம் இல்லாம ஏசிப்பார், சும்மா நியாயம் இல்லாம ஏசிப்பார். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, சகோதரர் அல்லாஹ் நீதமானவன், சும்மா ஏசுறதுக்கு எங்களுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லையா? அப்படி ஏசி இருந்தால் நாளை மறுமையில நன்மையை பறி கொடுக்குற வேலை வரும். அல்லாஹ் சொல்லுவானா, அவன் நன்மையில கொஞ்சம் எழுதுவான். சரின்னு எடுத்தாச்சு. இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருந்தா இல்லையா, கொஞ்சம் என்ன செஞ்சிருக்கும். அவர் போனதோடு முடிஞ்சா என்ன சொல்லுவாரா? யா அல்லாஹ் இவன் எனக்கு அடிச்சா யா அல்லாஹ், அடிச்சானா எழுத மாட்டாங்க நன்மையில.
சகோதரர்களே, கம்ப்ளைண்ட் முடியாதான் வந்து கொண்டே இருக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னா இப்ப மழையெல்லாம் என்ன செஞ்சுட்டு இல்லாம போயிடுச்சு. யார் யாரும் பங்கு போட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. வாரிசு உரிமை சட்டத்துல சொத்தை பிரிக்கிற மாதிரி பம்பையில இவருடைய நன்மையெல்லாம் என்ன செஞ்சாச்சு, பிரிச்சு மக்களுக்கு கொடுத்தாச்சு. ஆனா இன்னுமே கம்ப்ளைண்ட் பண்றோம் முடியல, இன்னும் வாராங்க. நபி அவங்க சொன்னாங்க, நல்லா கேட்பானா மலப்பாங்க, நிறையா நன்மை இருக்குதாண்டு. இல்ல, இருந்த செக்கெல்லாம் கொடுத்து முடிஞ்சாச்சு, இருந்த செக்கெல்லாம் என்ன கொடுத்து முடிஞ்சாச்சு, ஒண்ணுமே இல்லை. இப்ப என்ன செய்யப்படும்? கம்ப்ளைண்ட் வாராங்கள்ட்ட ரிட்டர்ன் செக் இருக்கு, சரியா? கம்ப்ளைண்ட் கொடுக்க வாராங்கள்ட்ட என்ன செய்யும்? எல்லாம் செக் வச்சுக்காங்க, அவங்க எல்லாம் ரிட்டர்ன் செக் வச்சுக்காங்க. அவர்களுடைய பாவங்கள் எடுத்து இவருடைய தலையில போடுவாங்க. இப்ப தன்னுடைய நன்மையையும் இழந்து பிறருடைய பாவத்தையும் சுமந்து பிறகு சொன்னாங்க நரகில் முகம் குப்புற தூக்கி எறியப்படுவான். யோசிச்சு பாருங்க, இவர் வந்து சாதாரண சும்மா ரோட்ல போய் யார் இல்லை, இவர் நன்மையை மழை போல செஞ்சிருக்கிறார். அப்படியான ஒரு மனிதனுக்கு இப்படியான ஒரு ஆபத்து ஏற்படும் உண்டா? சோதனை எவ்வளவு கவனமா இருக்கணும். நன்மையை செய்தது மட்டுமல்ல முக்கியம், அந்த நன்மையை பாதுகாக்கும். அந்த நன்மையை என்ன செய்யணும்? பாதுகாக்க வேண்டும். அப்ப நன்மையை இழக்கிற முறைகள் ஒன்றுதான் இன்றைய ஹுத்பா. என்ன சொன்னாங்க? நீங்க பிறரை பத்தி புறம் பேசுனீங்கன்னா உங்களோட நன்மை என்ன செய்யும்? அவர்களுக்கு வழங்கப்படும். அதனாலதான் ஒரு அறிஞர் கூறும்போது சொன்னாரா, நான் புறம் பேசுனா பேசுறதே எங்க அம்மா அப்பா பத்தி தான், வேற யாரை பத்தி புறம் பேசுறது? ஏன் என்ன நன்மை அவனுக்கு கூட பரவாயில்ல, என்ன நன்மை புறம் பேசுனா எவனை பத்தி பேசணுமோ அவனுக்கு என்ன செய்ய போகுது, போக போகுது. அப்படின்னா என்ன, என் அம்மா அப்பா பத்தி புறம் பேசி என்ன நன்மை அவனுக்கு கூட பரவாயில்ல, அவன் நன்மை எனக்கு போடும். ஏன் சும்மா நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதை ரோட்ல போறவங்க கொடுப்பான், அப்படியே இல்லையா? அப்ப பாருங்க, நாங்க இப்படி ஒரு உணர்வுல ஃபீலிங் நமக்கு வருதா? யாரை பத்தியாவது புறம் பேசுற நேரத்துல அடே என்னுடைய நன்மை அவனுக்கு போகுமே, நான் கஷ்டப்பட்டு தொழுதத்தை, நான் கஷ்டப்பட்டு நோம்பு பிடிச்சத, நான் கஷ்டப்பட்டு தர்மம் செஞ்ச இந்த நன்மையெல்லாம் நான் சும்மா அவனுக்கு கொடுக்க வேண்டியதாச்சு. அப்ப எனவே சகோதரர்களே, இது வந்து அதாவது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. எனவே நாம் பிறரை பற்றி பேசுவதில், அதுவும் சொன்னாங்க என்ன, பிறரை பற்றி நல்லது பேசுறது குற்றம் இல்லை. எப்படி வருது என்றால், புறம் என்றால் என்ன, பிறர் வெறுப்பதை அவர் இல்லாத நேரத்தில் பேசுறதுதான். உதாரணமா நான் இவரை பத்தி பேசுறேன், மாஷா அல்லாஹ் ரெஸ்லிங் என்ன செஞ்சிருக்கீங்க, ப்ரொமோஷன் ஒன்று கிடைச்சிருக்கு கம்பெனியில, மாஷா அல்லாஹ். இப்ப இது நீங்க பேசினா சந்தோஷப்பட போறாரு, சந்தோஷப்பட போறாரு. என்னத்தை பேசக்கூடாது? அவர் வெறுக்கக்கூடிய காரியங்களை அவர் முன்னால் பேசினால் அவர் எதை வெறுப்பாரோ அதை அவர் இல்லாத நேரத்தில் என்ன செய்யலாம், பேசலாம், பேசக்கூடாது. ஆனா இதுல சில எக்ஸெப்ஷன் இருக்குது மார்க்கத்தில், அதை ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும். விதி விலக்குகள் உண்டு. இப்போ ஒரு கம்ப்ளைண்ட்ல போலீஸ்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருந்தா பேரை ஊர ஆள சொல்லாம கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா?
எங்க ஊர்ல வந்து நீங்க அது சரி மோசம், அவரை பிடிச்சி நீங்க என்ன சரி செய்யுங்கடா, போலீஸ்காரன் யாரையும் செல்ல விளங்கிட்டா பேர் ஊரோட சொன்னா அவன் வந்து பிடிக்க போறான். அப்ப இந்த டைம்ல ஒருவருடைய குறையை சொல்வது என்ன இல்ல, குற்றம் அல்ல. சரியா? ஒரு மனைவி தன் கணவர் மோசமாக இருக்கிறார் என்றால் அவரை திருத்துவதற்காக யாரிடத்துல சொன்னா திருத்த முடியுமோ அவரிடத்தில் அவரை பற்றி குறை சொல்வது தப்பல்ல. நபியிடத்தில் ஒரு பெண்மணி வந்து என்ன செஞ்சாங்க, யா ரசூலல்லாஹ், எனது கணவர் அபூ சுஃபியான், எனது கணவர் அபூ சுஃபியான் செலவுக்கு தாரதில்லை. இப்ப இது வந்து மாப்பிள்ளைய பத்தி நல்லது சொன்னதா கெட்டது சொன்னதா? என்ன சொல்றீங்க? கெட்டதுன்னு சொல்றீங்க. நபியை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோம். நபி சொன்னாங்க, உனக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நீ எடுந்தாங்க. எந்த அளவு தேவையோ அந்த அளவு என்ன. அப்ப அதுக்கு முதல்ல அவன் சொல்றான், நான் என் தேவையை வந்து என்ன செய்யணும், அவர்கிட்ட இருந்து எடுக்கத்தான் செய்யறேன். தராட்டி நான் விட்டு வைக்கிறது இல்லை, நான் வராம தான் செய்யறேன். ரைட்டா? ஆனா நபி ஒரு கட்டுப்பாடை போட்டாங்க, தேவையின் அளவு. என்ன தேவை? தனக்கு தின்ன குடிக்க தேவை, தன்னுடைய புள்ள குட்டிகளுக்கு தின்ன குடிக்க தேவை. மாப்பிள்ளையிலிருந்து தெரியாம எடுத்ததுக்கு பரவாயில்ல, குற்றம் அல்ல அந்த பெண்ணுக்கு. ஆனா நானத்தவிமாருக்கு எடுத்து குடிக்கணுமா? வீட்டுல இருக்கிற சாச்சா பெரியம்மாருக்கு மாப்பிள்ளை சொல்லி எடுத்து குடிக்கணுமா? இல்ல, அதுக்கு அனுமதி அல்ல. அப்ப எனவே சொன்னாங்க, ஹுதி பில் மஅரூஃப், தேவையான அளவு என்ன செய், எடுத்துக்கொள். இன்னொரு பெண்மணி வந்து நபியிடத்துல சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்ன சிலர்கள் திருமணம் பேசி வராங்க. அதுல ரெண்டு பேரும் சொன்னாங்க, முஆவியா ஒருத்தர் என்ன பேச வந்திருக்கிறாரு, அபுல் ஹக்கம் என்று ஒருத்தரும் என்ன கல்யாணம் பேசி வராரு, நீங்க யாரை சொல்றீங்க, யாரை முடிக்கணும்னு கேட்டார். நபியோங்க பாருங்க, அந்த இடத்துல ரெண்டு பேர்கிட்டையும் இருந்து ரெண்டு குறைய சொல்லி காட்டினாங்க. சொன்னாங்க, அம்மா முஆவியா ஃபஸ்அலூக்குனாங்க. முஆவியா ஒரு என்ன வறியவர், அவர்கிட்ட லாமால லஹு, அவர்கிட்ட வந்து செலவழிக்கிறதுக்கு சரி இல்லை, அவரை முடிஞ்சா நீ சேர்ந்து கஷ்டப்படுற வேலை வரும். முஆவியா பத்தி ஒரு குறையை நபி சொன்னாங்க. அப்ப எனவே மாப்பிள்ளை பார்க்கிற நேரத்துல வந்து மாப்பிள்ளை நல்லா ஜப்ல இருக்கிறாரு, மாமா மாமி பார்க்கறது தப்பு இல்லை. ஏன்? அதாவது சம்பாத்தியம் இருந்தா தான் என் பிள்ளைய பார்க்கறதுக்கு வசதி, அப்படியே இல்லையா? அப்ப என்ன சொல்றாங்க நபி, முஆவியா அவர் ஒரு ஏழைமா, அவருக்கு சல்லிக்க மாட்டேங்கி, எனவே அவரை முடிக்காதேன்றாங்க. இப்ப முஆவியா பத்தி என்ன சொன்னாங்க நபி? நல்லது சொன்னாங்களா கெட்டது சொன்னாங்களா? கெட்டது சொன்னாங்க. தேவை என்று வரும்போது சொல்லலாம். சொன்னாங்க, அம்மா அபுல் ஹக்கம், அபுல் ஹக்கம் இருக்கிறாரே, ஃபர்ராபுல் லின்னிசா, பெண்களுக்கு அடிப்பவர். அவர்தான் என்னையாவது பேசுறேன், ஏதாவது வாய்க்கு அடிச்சாருங்க பல்ல உடைச்சு விட்டுருவாரு. எனவே அபுல் ஹக்கம் அவரை கடுமையாக அடிப்பவர். அவரே முடிச்சாரு, அவரே என்ன செய்யாரு. இப்ப இந்த இடத்துல நம்ம என்ன சொன்னாங்க? அவரை பத்தி சொன்னது நல்லதா கெட்டதா? எனவே மாப்பிள்ளை ஊர்ல பேசிக்கிறாங்க, பொண்ணு வீட்டுல வந்து என்ன செய்யறாங்க, மாப்பிள்ளைய பத்தி விசாரிக்க வராங்க. இப்ப மாப்பிள்ளை சிகரெட் குடிக்கிற ஆளான்னு கேட்டா இப்ப இவர் பார்க்குறாரு, கெட்டதை சொல்லணும், கெட்டதை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி மறைக்கிறார். இல்ல ஒரு மனுஷனை பத்தி கெட்டதை சொல்லக்கூடாது, இல்ல இந்த இடத்துல சொல்லலாம், இந்த இடத்துல என்ன செய்யலாம், சொல்லலாம். ஏன் இந்த இடத்துல மறைக்கிறதுல தான் தீமை கூட இருக்குது, மறைக்கிறதுல தான் தீமை கூட இருக்குது, சொல்றதுல தான் நன்மை இருக்குது. அப்ப எனவே மாப்பிள்ளை பேசுற தருணம் பொன் பேசுற தருணமா இருந்தால் அவர்களை பற்றி விசாரிக்க வந்தால் உண்மை நிலவரம் என்னதோ என்ன செய்யணும், அந்த இடத்துல அதை சொல்லணும். அந்த இடத்துல என்ன சொல்லணும், அதை சொல்லணும். சரி, இப்ப அவங்க வந்து பொண்ணு வீட்டுக்காரர்களுக்கு மாப்பிள்ளையை பத்தி ஒரு செய்தி கிடைச்சிட்டு வைங்க, இப்ப இவங்க என்ன செய்வோம், அப்ப எங்களுக்கு வாங்கணும்னு சொல்லி முடிச்சிருவோம். அப்படியே இல்லையா? இவங்க போய் ஊர்ல போய் அந்த பேர் அடிக்கிறது இல்ல, இவை இல்லாட்டி இன்னொருத்தனாவது முடிக்கணுமே, அப்படியே இல்லையா? அப்ப எனவே குறைகளை தேவைப்பட்டால் சொல்வதற்கு மார்க்கத்துல என்ன இல்லை, மார்க்கத்துல தடை. புறம் பேசக்கூடாது தடை. ஆனால் சில சந்தர்ப்பங்களில் புறம் பேசுவதற்கு மார்க்கம் அனுமதித்திருக்கிறது தேவையின் நிமித்தம். தேவை இருந்தால் என்ன செய்யலாம், சொல்லலாம். அப்படி இல்லாம சும்மா என்ன செய்யக்கூடாது. இப்போ உதாரணமா ஒரு கம்பெனிக்கு ஒரு இன்டர்வியூ பண்றாங்க, இல்லைங்களா? இப்ப அவர்கிட்ட கையில இருக்கிற சர்டிபிகேட் வந்து இது வந்து என்ன ஃபேக்ன்றது எனக்கு தெரிஞ்சா, நானும் அந்த கம்பெனில தான் இருக்கிறேன், எனக்கு நல்லா தெரியுது ஃபேக்குன்னு சொல்லி. அப்ப எனக்கு கம்பெனியை பாதுகாக்கிறது எனக்கு கடமையா இல்லையா? நான் வேலை செய்யற இடத்தை பாதுகாக்கணுமா இல்லையா? அப்ப என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் வந்து சாரி நீங்க கொஞ்சம் இதை செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி சொல்றது தப்பு கிடையாது. இல்ல இல்ல நாங்க அடுத்தவங்களை பத்தி என்ன செய்யக்கூடாது, புறம் பேசக்கூடாது, எங்களுக்கு தேவையில்லாத வேலை இல்லை. இந்த இடத்துல தேவையான வேலை தான், இந்த இடத்துல என்ன தேவையான வேலை. எனவே புறம் பேசுவது மொத்தமாக மார்க்கத்தில் தடை. அதன் மூலமாக எங்களோட நன்மைகளை நாம் பிறருக்கு கொடுக்க வேண்டிய அவல சூழ்நிலை ஏற்படும். ஆனால் சில சமயங்களில் புறம் பேசுவதை மார்க்கம் அனுமதித்திருக்கிறது தேவையின் நிமித்தம். தேவையின் நிமித்தம் என்ன செஞ்சிருக்கிறது, அனுமதித்திருக்கிறது, அது தப்பல்ல. சரி, மொத்தத்துல அடுத்தவங்களை பத்தி மோசமா பேசுறத மேக்சிமம் நான் என்ன செய்கிறோம், அதை வந்து தவிர்த்து கொள்றோம். தேவை இருந்தால் மட்டும் ஒரு ரெண்டு கருத்தை சொல்வது தப்பல்ல. அப்படி இல்லாம என்ன செய்யக்கூடாது. அதே விசேடமாக தேவையில்லாம அவருடைய குறைய பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பமே இல்லை, இருந்தும் பேசுறோம்னு சொன்னா அப்ப நாங்க என்ன செய்யறோம், அவருடைய மானத்தை வந்து போக்குறோம் என்றதுதான் அர்த்தம். அப்ப மார்க்கம் தடுத்த ஒரு முக்கியமான மோசமான ஒரு குணம். பாருங்க, அல்லாஹ் எந்த அளவுக்கு ஒரு அழகான உதாரணத்தை குர்ஆன்ல சொல்லி உதாரணத்தை பாருங்க. இறந்து போன உங்களுடைய சகோதரனின் மாமிசத்தை நீங்கள் உண்பீர்களா கேட்கிறான். திம்பிங்களா? செத்தவன் நினைச்சு திம்பிங்களா? நீங்க திங்க மாட்டீங்க. செத்த மாட்டிறைச்சியே திங்க மாட்டோம், மனுஷ இறைச்சி திங்க போறோம். அப்ப புறம் பேசுவது என்பது அதற்கு சமம் என்று அல்லாஹ் சொல்றான். புறம் பேசுவது அதற்கு சமம். அப்படி எவ்வளோ மோசமான ஒரு பண்பு சகோதரர்களே. இன்றைக்கு என்ன கவலைன்னு சொன்னா அது சர்வ சாதாரணமாகிவிடுச்சு. யாருக்கு அடுத்தவங்க பத்தி குறை கூட தெரியுமோ அவர் தான் சமுதாயத்தில் என்ன நல்ல பேச்சாளராக. அதே விஷயமாக இந்த அரசியல் மேடைகள் எடுத்தீங்கன்னு சொன்னா என்ன, அதுதான் அதனுடைய மெயின் டாபிக்கே. அதுதான். மக்களுக்கு தெரியாம இருந்திருக்கும், மக்களுக்கு அது வரைக்கும் தெரியாம இருந்த ஒரு விஷயத்தை என்ன செய்வாங்கன்னா சபையில கொண்டாந்து போட்டு அம்பலப்படுத்தி உடைச்சி அவருடைய மானத்தை கீறி, சமயத்தில் அவருடைய பர்சனல் தவறா இருக்கும். பர்சனல் தவறுகளை நம்ம என்ன செய்யக்கூடாது. இல்லை சமுதாயத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்களா இருந்தால் சொல்லித்தான் ஆக வேண்டும். சமுதாயத்தில் பாதிக்கக்கூடிய விஷயங்கள் இப்படியானவர்களை சபைக்கு கொண்டாடாதீங்க. அப்படின்னா அவங்களோட பர்சனல் தவறுகளா இருந்தால் பர்சனல் விஷயங்களை நாங்கள் என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. இல்லை ஒரு நாள் அவர் அதுக்கு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டு தௌபா செஞ்சு மன்னிப்பு பெற்றிருக்கலாம். அப்படியா இல்லையா? அவர் ஒரு பாவத்தை செஞ்சிருப்பார், அந்த பாவத்தை அல்லாஹ்விடத்துல அவர் மன்றாடி மன்னிப்பு கேட்டு பாவ மன்னிப்பு பெற்றிருக்கலாம். இப்போ அதை போய் நாங்கள் அம்பலத்தில் கொண்டாந்து உடைச்சோம்னு சொன்னா அசிங்கமா இல்லையா? அசிங்கம். எனவே இந்த மோசமான இந்த குணத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பாராக. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய 17ஆம் தேதி ஒரு உம்ரா பஸ் போட்டிங்க 17.